பித்ரு சாபம், பித்ரு தோஷம் இதை நீக்கிறதுக்கு ஏதாவது தீபம் இருக்கா அப்படின்னு நான் ரொம்ப நாளா Sai Balaji கிட்ட கேட்டு சொல்லிட்டு இருந்தேன். ஒரு அற்புதமான தீபம் வந்து பித்ரு தோஷத்துக்காக நீங்க சொல்ல போறீங்க இன்னைக்கு. அதே மாதிரி தை மாசம் நமக்கு வரப்போகுது. தை அமாவாசை ரொம்ப சிறப்பு.
அப்போ பித்ருக்குன்னு ஸ்பெஷலா ஒரு தீபமும் அதுக்கு ஒரு யந்திரமும் நம்ம பித்ருக்கு இதுவரையும் யாருமே யந்திரம் என்ன பண்றோம்னா இந்த தீபத்தை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறோம் இந்த தீபமை.
ரொம்ப அழகா இருக்கு.
ஸோ இதுல என்னன்றது கேட்டீங்கன்னா, ஆமா, இதுல யந்திரம், இந்த யந்திரம் வந்து முதல் முதல் பித்ருக்குன்னு ஒரு யந்திரம்னா அது நம்ம மட்டும்தான் பண்ணியிருக்கோம், வேற யாரும் பண்ணல.
எந்திரமும் இருக்கு இல்லையா அதுல? பித்ரு தோஷ எந்திரம்.
நாற்பத்தி ஓரு தலைமுறைக்கு புதி அப்படியே கொடுக்குறோம், பித்ருக்கான மந்திரம் கொடுக்குறோம்.
ம்
இது வரைக்கும் யாருமே கொடுக்கறது இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் காளி மாதாஜி அம்மாவோட அனுகிரகத்தினாலையும் குரு பிரணவானந்த சரஸ்வதி சுவாமிகளோட ஆசீர்வாதத்தினாலையும் ரெடி பண்ணப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பொருள். ஸோ இந்த
நாற்பத்தோரு தலைமுறை அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுதே மெய் சிலிர்க்குது. ஏன்னா இவ்வளவு ஒரு அற்புதமான விஷயத்த இது வரைக்கும் இது வரைக்குமே தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல எங்கேயுமே யாருமே பண்ணதில்ல. பித்ருக்களுக்கான இந்த தீபம் வாங்குறீங்களோ, உங்க பித்ருக்களுக்கு சாந்தி பண்றதுக்கு, உங்களுடைய பித்ரு தோஷத்தை நீக்கிறதுக்கு யாரெல்லாம் வாங்குறீங்களோ, தெற்கு முகமா தான் என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும், அந்த அறிகுறிகள் இருக்கிறவங்க எனக்கு பித்ரு சாபமோ இல்ல தோஷமோ இருக்கு அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா இதை பயன்படுத்தலாமா?
யாரெல்லாம் எந்திரம் பர்டிகுலரா SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம SRISHTI ஒளியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பித்ரு சாபம், பித்ரு தோஷம் இதை நீக்கிறதுக்கு ஏதாவது தீபம் இருக்கா அப்படின்னு நான் ரொம்ப நாளா Sai Balaji கிட்ட கேட்டிருந்தேன். ரொம்ப அருமையா அற்புதமா ஒரு தீபம் வந்து வந்திருக்கு நம்ம SRISHTI ஒளியில. பித்ருக்களால ஏற்படக்கூடிய தோஷங்கள் அத்தனையும் நீங்கக்கூடிய அதி உன்னதமான தீபம் இது. இப்ப நமக்கு தை மாசம் வரப்போகுது. தை மாசத்துல வரக்கூடிய தை அமாவாசை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ இந்த தை மாசத்துல எப்படி நம்ம இந்த பித்ருக்களுடைய நிவர்த்தி பண்ணிக்கிறது, பிரீத்தி பண்ணிக்கிறது அப்படின்றத முழு விவரங்கள் Sai Balaji அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. வணக்கம் ஜி,
வணக்கம் சார், அம் ஜெய் புவனேஸ்வரி.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
சிறப்பு, ரொம்ப நல்லா இருக்கேன். இப்பதான் நான் மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், ஒரு அற்புதமான தீபம் வந்து பித்ரு தோஷத்துக்காக நீங்க சொல்ல போறீங்க இன்னைக்கு. அதே மாதிரி தை மாசம் நமக்கு வரப்போகுது. தை அமாவாசை ரொம்ப சிறப்பு. ஸோ அதுக்குள்ள இந்த தீபத்தை வாங்கி எப்படி பயன்படுத்துறது, இந்த தீபத்தால பித்ரு தோஷம் எப்படி தீரும்? ஏன்னா நீங்க ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கீங்க, நான் கண்டிப்பா ஒரு தீபம் சொல்ல போறேன், பித்ரு தோஷத்துக்காகவே சொல்ல போறேன் அப்படின்னு. எக்ஸ்க்ளூசிவான அந்த தீபம், அதை பத்தின விஷயங்கள்.
ஆமாம். ஸோ எப்பயுமே நம்ம ஒரு விஷயத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குரு வணக்கம்னு சொல்லுவோம். ஸோ அந்த குரு வணக்கத்துக்காக சொல்லிடுறோம். ஸோ என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி சண்டியின் சக்கரவர்த்தி ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால சித்தர் வழியில சித்தர் முறைப்படி மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயத்தை வச்சு நம்ம நிறைய பொருட்களை SRISHTI OLI வாயிலாக நிறைய பேருக்கு கொடுத்துட்டு வரோம். அவங்க வாழ்க்கையில் இருக்கிற நிறைய கஷ்டங்கள் விலகி அவங்க சந்தோஷமா, அதாவது கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க SRISHTI OLI வாங்கன்னு சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் நிறைய நீங்க பார்த்துருப்பீங்கக்கா, பயனடைஞ்ச கஸ்டமர் எக்கச்சக்க பேர் நம்மக்கிட்ட வந்து இன்னும் நல்லா இருக்கு இன்னும் நல்லா இருக்கு.
நிச்சயமா. ஆமா, ஆமா.
இந்த எக்ஸ்க்ளூசிவாக நம்ம பண்ணக்கூடிய இந்த ஒரு ப்ராடக்ட் கூட, இந்த ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த இந்த பொருள் கூட ரெடி ஆகி நம்ம வீடியோவே போடலை.
ஆமா. வீடியோ போடுறதுக்கு முன்னாடி
ஆனால் இந்த மாதிரி ஒரு வீடியோ, இந்த மாதிரி ஒரு பொருள் இருக்குது, இந்த ஒரு பொருள் இருக்குன்னு நம்ம சொல்லும் பொழுது அதுக்கு முன்னாடியே பொருட்கள் நிறைய வாங்கிட்டாங்க. இன்னுமே நம்ம ரெடி பண்ணி பூஜை பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கோம்.
ஆமா, ஆமா. ம்.
ஏன்னா அதுக்கும் நான் வந்து உங்களுக்கு இதோட காட்டுறேன் பக்கா, நீங்கள் தான் தெரியும் இல்லையா நம்மளோட ஷாப் பற்றி.
ஆமா, ஆமா. கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி தான். ஸோ பித்ரு சாபம் பித்ரு தோஷம் அப்படி இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷன் வாழும் பொழுது அம்மா அப்பா இவங்க தான் முதல் தெய்வம்.
ம்.
ஏன்னா அம்மா ஈண்டு எடுத்த உடனே டாக்டரே ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு அம்மா கிட்ட தான் குழந்தை எடுத்துட்டு போய் காட்டுறாங்க. அம்மா வந்து சொல்றாங்க இதுதான் அப்பா இதுதான் அப்பான்னு காட்டுறாங்க. அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து எடுத்துட்டு போயிட்டு தான் ஸ்கூல்ல சேர்க்குறாங்க. ஸ்கூல்ல சேர்த்ததுக்கப்புறம் வாதியார் சொல்றாரு, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலமும் நன்று. அதுக்கப்புறம் தான் நமக்கு தெய்வமே தெரிய வருது.
தெரியுது. ம்.
ஸோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில இது பண்ணும் பொழுது பித்திருக்களா மாறக்கூடிய நம்ம அம்மா அப்பாவோ தாத்தா பாட்டியோ இந்த மாதிரி பித்திருக்களா மாறக்கூடியவங்களோட ஆசீர்வாதம் இருந்தாலும் பொழுதுதான் நமக்கு எல்லா விஷயங்களும் உடனே நடக்கும். அந்த ஆசீர்வாதம் இல்லாம அவங்க கோபத்திலேயோ கட்டுலேயோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு பிரச்சனைகள் வரும். வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனை வரும், குழந்தை பாக்கியம் தள்ளி போகும், திருமண பாக்கியம் தள்ளி போகும், எந்த காரியத்தை எடுத்தாலும் லாஸ் ஆஃப் பேல போயிடும். எதனாலனா நம்மளை கைட் பண்ண ஆள் இல்லைன்ற மாதிரி ஒரு இது வரும்.
ம்.
இப்போ நானே தனியாக போய் ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு பலமாக இருந்து ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணி போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
வித்தியாசம் இருக்கு.
அந்த மாதிரி மொத்தம் அறுபத்தி நாலு தலைமுறை இருக்குது நம்மளோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு தலைமுறைக்கும் தில ஹோமம் தில தர்ப்பணம் எல்லாருமே பித்ருக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னாலே நீங்கள் தில ஹோமம் பண்ணீங்களா, தில தர்ப்பணம் பண்ணீங்களா, பிண்ட தர்ப்பணம் கொடுத்துருக்கீங்களா.
ம். ம்.
இப்போ காசி போனால் பிண்ட தர்ப்பணம் சொல்லுவாங்க, உருண்டை உருண்டையாக வச்சு கொடுப்பாங்க.
ம். ஆமா, ஆமா.
ஸோ ஒரு ஒவ்வொரு புனித ஸ்தலத்துக்கு போகும்போதும் அதை நம்ம பண்ணணும்.
ம்.
அப்போ நித்தப்படி நம்ம வீட்டில் பித்ருக்குன்னு ஒரு தீபம் அப்படின்றது எது யாருமே பண்ணலை. அப்போ என் குரு கிட்ட நான் மன்றாடி கேட்கும்பொழுது ஒன்னே ஒன்று தான் கேட்டேன், குருவே ஒவ்வொரு வீட்லையும் இறந்தவங்களுக்கு படம்னு ஒன்று வைக்கிறாங்க. அவங்க படத்துக்கு முன்னாடி நிறைய வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு வச்சு பார்த்துருக்கேன், அதுக்கடுத்து சில வீட்டில் குத்த விளக்கு வச்சு பார்த்துருக்கேன்.
ம். ம், ம்.
அப்போ பித்திருக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு தீபமும் அதுக்கு ஒரு எந்திரமும் நம்ம பித்ருக்கு இதுவரையும் யாருமே எந்திரம் பண்ணது கிடையாது.
பண்ணல. ஆமா.
ஸோ தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு தர்ப சட்டம் சொல்லுவாங்க. அந்த புல்லை வச்சு இந்த தர்ப சட்டம் ரெடி பண்ணி அந்த எள்ளும் தண்ணி இறைக்கிறது தான் அவங்களுக்கு போகிற நெய்வேத்தியம்.
ம்.
இது உண்மையும் கூட இந்த கடைவாயின்னு சொல்லுவாங்க, இந்த இந்த வடையை இறைக்கணும்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இது வரையும் இறைக்கும் பொழுது தான் அவங்களுக்கு வந்து அது நம்ம என்னதான் வடை பாயாசத்தோட நம்ம சமைச்சு வச்சா கூட அந்த எள்ளு தண்ணி இறைக்கிறது தான் அவங்களுக்கான ஆகாரமா போகுது. ஒவ்வொரு வீட்லயும் இறந்தவங்களோட படத்தை சில பேர் வீட்டு பூஜை ரூம்ல வைக்கிறாங்க, சில பேர் ஹாலில் வைக்கிறாங்க, சில பேர் என்ன சொல்றாங்கன்னா நான் வந்து எல்லா இடத்துலையும் வச்சிருக்கேன், நான் நல்லா இருக்கேன். எதனாலனா அது புண்ணியா பலன்னு சொல்லுவோம். பூர்வ புண்ணியம்னு ஒண்ணு இருக்கு. பூர்வ புண்ணியம் பலமா இருந்துச்சுன்னா அவங்க பண்ண புண்ணியா சக்தி நமக்கு பலத்தை கொடுக்கும் பொழுது பிரச்சனை இல்லாம நம்ம வாழ்க்கை மூவ் ஆகுது.
ம்.
ஒரே வீட்டுல பிறந்த குழந்தை ஒரு குழந்தை நல்லா இருக்குது, ஒரு குழந்தை நல்லா படிக்குது, ஒரு குழந்தை நல்லா செட்டில் டவுன் ஆகுது. அதே வீட்டுல பிறந்த குழந்தை ஒரு குழந்தை கஷ்டப்படுது, ஒரு குழந்தை மாடரேட்டா இருக்கு. அப்போ ஒரே தாய் வயிற்றுல வந்தாலும் பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அவங்களுக்கு கர்ம பலனுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் மாறுது. அதே போலதான் இறந்தவங்களும் இன்னார் மூலியமா அவங்களுக்கு விமோசனம், இன்னார் மூலியமா அவங்களுக்கு ஆகாரம், இன்னார் வ- வ- வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கோவில்ல பெருமாளே கதின்னு வாழ்ந்த ரெண்டு தம்பதியர் என்ன பண்ணாங்கன்னா, பெருமாளே எனக்கு குழந்தையே கிடையாது, நீ தான் எனக்கு குழந்தை, நாங்க சித்தியானா நீ தான் எனக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இங்க தமிழகத்துல அது வந்து கயாஸ்தலம்னு சொல்லுவாங்க. பெருமாளோட பாதம் இருக்கும், அங்க தர்ப்பணம் கொடுப்பாங்க. இப்ப சிவபெருமானை எடுத்தாலுமே அது ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அந்தி ஜாமம், அந்த மத்தியானம் நேரத்துல அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு நல்லா இது பண்ணி அந்த இதுல கொடுக்குறாங்க. சிவபெருமானே அன்னத்தை கொடுக்குறதா அந்த கோவிலுக்கு நம்ம போனோம்னா பல யுகங்கள் புண்ணியம் இருந்தால் தான் அந்த கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னு. ஸோ இதையெல்லாம் ஒரு சேர்த்து என் குரு கிட்ட கேட்டு அந்த பித்ருக்குன்னு யந்திரம் பண்ணி ஒரு நாற்பத்தி ஒரு தலைமுறைக்காவது நம்ம கொடுக்குற மாதிரி நம்ம பண்ணிருக்கோம்.
நாற்பத்தி ஒரு தலைமுறைக்காவதுன்றீங்க. நாற்பத்தோரு தலைமுறைன்றது எவ்வளவு ஒரு பெரிய விஷயம் இல்ல?
ஆமா, அதாவது என்னோட தாத்தா ரொம்ப பிரில்லியண்டா இருந்திருக்கலாம், என் அப்பா அதுக்கப்புறம் மாறி இருக்கலாம், என் என்னோட இதுல வந்து மாற மாற்றம் வந்து வரும். ஏன்னா அந்த காலத்துல எல்லாமே ஜெய்ஜாண்டிக்கா இருந்தாங்க. வே- இது பண்றதுலாம் வேலைகள் பார்க்கறது கூட நல்ல விஷயமா இருந்தது. அவங்களோட நாலேஜ் எனக்கு வரும்பொழுது தான் நம்ம இதுவா பண்ண முடியும்.
நிச்சயமா.
இவர் பண்றதெல்லாம் பார்த்தா அவங்க தாத்தா பண்ற மாதிரி, இவர் பேசுறதை பார்த்தா அவர் தாத்தா பேசுற மாதிரி, இந்த மாதிரி பேசுவாங்க. ஏன்னா அந்த நிலைமைக்கு நம்ம கொண்டு வர நம்மளை வழி காட்டுவாங்க. அதாவது ஒரு கஷ்டம்னு போகும் பொழுது நமக்கு முதல் முதல் நின்று தெய்வத்துக்கிட்ட போராடக்கூடிய ஒரு நபர் யாருன்னா பித்ரு தான்.
பித்ரு தான் நிச்சயமா, உண்மையான வார்த்தை.
அதனாலதான் மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, அதிதி தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ இதை சொல்லுவாங்க. ஸோ பித்ருக்காக நிறைய விஷயங்கள் நிறைய பேர் அந்த அந்த இது பண்ணா கூட சில நேரங்கள்ல அந்த சாபம் விலக மாட்டேங்குது. சில நேரம் பெண் சாபம்னு ஒண்ணு வருது. இந்த பெண் சாபம் எதனாலனா அந்த காலத்துல நம்ம முன்னோர்களை ஏதேனும் தவறுகள் பண்ணியிருந்தா சில பெண்கள் மனசு புண்படி பேசியிருக்கும் பொழுது அவங்க கொடுக்கக்கூடிய சாபம் நம்மளை பாதிக்குது. இப்ப நான் என் குரு கிட்ட ஜோவிலாவே கேட்டேன், அந்த காலத்துல அவங்க ஜாலியா இருந்துட்டு போயிட்டாங்க, நான் என்ன பாவம் பண்ணேன், நான் கஷ்டப்படணும்னு ஒவ்வொருத்தர் கேட்கறாங்க. இது கரெக்ட் தானே?
உண்மை உண்மை.
இப்போ நான் வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் நான் பண்ணிடுறேன், இதுக்கு ஏன் சங்கதி ஏன் கஷ்டப்படணும், அது என்னுடைய பாதிப்பு, எனக்கு எந்த இது- அந்த மூணாவது தலைமுறையில இந்த பர்சனோட ஜெனட்டிக் வந்து அப்படியே உட்காருதான். அந்த எல்லாமே இவங்க கையினாலதான் உங்களுக்கு விமோசனமும் எழுதியிருக்கு. இப்போ வயிறு வலின்னு வரும்பொழுது நம்ம டாக்டர் கிட்ட அதே போலதான் பித்ருவோட ஆ- ஆசீர்வாதம் பெறுறதுன்றது அவ்வளவு எளிதான காரியம் கிடையவே கிடையாது. சுபம் பண்றவங்க அசுபம் பண்ணக்கூடாது, அசுபம் பண்றவங்க சுபம் பண்ணக்கூடாது. அதான் இப்ப எல்லாமே கலப்படமா ஆயிடுது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இடத்துல நம்ம என்ன பண்றோம்னா இந்த தீபத்தை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்குறோம் இந்த தீபமை. ஸோ இதுல என்ன ஆமா, இதுல எந்திரம், இந்த எந்திரம் வந்து முதல் முதல் பித்ருக்குன்னு ஒரு எந்திரம்னா அது நம்ம மட்டும்தான் பண்ணியிருக்கோம், வேற யாரும் பண்ணல.
எந்திரம் இருக்கு இல்லையா அதுல? பித்ரு தோஷ யந்திரம்.
நாற்பத்தி ஓரு தலைமுறைக்கு பண்ணியிருக்கோம். அறுபத்தி நாலு தலைமுறைக்கு பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனால் நாற்பத்தி ஓரு தலைமுறைக்காவது நம்ம பண்ணியிருக்கிறோம். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து ஆவுடை தீபம்னு சொல்லுவோம்.
ம்.
கீழே பிரம்மா, மேலே விஷ்ணு, இதுக்கு மேலே சிவசக்தி, சிவபெருமானும் பார்வதி தேவியும் அவங்களோட இடத்துல பித்ருக்களோட எந்திரத்தை வச்சிருக்கேன்.
ம்.
ஏன்னா சிவன சிவனாகுக அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
பெருமாளோட திருப்பாதத்துல தான் இறந்த மொத்த ஆத்மாவும் இருக்கும்.
ம்.
அதனால பெருமாளோட சங்கு சக்கர நாமம் வச்ச தீபம்.
நாம விளக்கு.
இப்போ இந்த தீபத்தை இப்படி மேலே வச்சிடணும்.
ம்.
இப்போ இந்த இதுவை இந்த தீபத்தை நம்ம என்ன பண்ணணும்னா தெற்கு முகமா மட்டும்தான் ஏற்றணும்.
ஓ! வீட்லயே ஏத்தலாம்.
வீட்லயே தெற்கு முகமா.
தெற்கு பாக்க.
இப்போ இந்த தீபத்துக்கு ஒரு ஆசனம் வைக்க, இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இங்கே வெல்வெட்டு வச்சிருக்கோம். இந்த மாதிரி ஆசனம் வைக்கக்கூடாது.
ம். ம். ம்.
மந்தார இலை, தையலை, இதுதான் ஆசனமா வைக்கணும்.
ம். ம்.
மந்தார இலை இப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, வாழை இலையில வைக்கணும், இந்த மாதிரிலாம் வேண்டாம்.
ம்.
மந்தார இலை தையல் எப்படி இருக்குன்னா ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க, ஓட்ட ஓட்டையா ஓட்ட ஓட்டையா போட்டிருப்பாங்க.
ஆமா, ஆமா. ம்.
அந்த இலைக்கு மேலே இந்த தீபத்தை வைக்கணும் முதல் விஷயம்.
ம். ம்.
அந்த இலைக்குள்ள நீங்க தர்பையை போடலாம், மூணு தர்பையை போட்டு வச்சிடலாம்.
ம். ம்.
வச்சதுக்கப்புறம் இதுல வந்து இழுப்ப எண்ணெய் ஊற்றணும்.
இலுப்ப எண்ணெய் விடணும்.
ஆமா, வாழைத்தண்டு திரி தான் போடணும்.
வாழைத்தண்டு திரி, மந்தார இலை, இலுப்ப எண்ணெய்.
இழுப்ப எண்ணெய், ஆமா, இதை தான் போடணும்.
ஓகே.
அதுக்கு அடுத்தது இன்னொரு மந்தார இலை இங்க ஃப்ரண்ட்ல வைக்கணும். படையலுக்கு புழுங்கல் அரிசி சாப்பாடு வடிக்கணும்.
ம். ம். ம்.
புழுங்கல் அரிசி இருக்கு இல்லைங்களா, நிறைய வீட்டில் பச்சரிசி சமைப்பாங்க, நிறைய வீட்டில் புழுங்கல் அரிசி பண்ணுவாங்க.
ம். ம்.
புழுங்கல் அரிசி சாப்பாடை எவ்வளவு தேவையோ அவ்வளோ வடிச்சுட்டு, வடித்து அப்படி எடுத்தும் பொழுது அந்த கரண்டியை விட்டு இப்படி எடுத்தோம்னா புகை வரணும்.
ம். ம்.
அந்த சாப்பாடை அந்த மந்தார இலையில போடணும்.
ம்.
நடுவில் குழி மாதிரி ஆக்கிடணும்.
ம்.
இப்போ என்ன பண்ணணும், குழம்பு எடுத்துட்டு வரலாம் கேட்பாங்களா, அந்த மாதிரி குழி மாதிரி நல்லா ஆக்கிட்டு புளி குழம்பு வைக்கணும்.
ம். ம். புளிக்குழம்பு. ம்.
நிறைய பேர் புளி குழம்புனா கார குழம்புன்னு நினச்சிப்பாங்க. கார குழம்புனா நம்ம காய்கறிகள்லாம் கட் பண்ணி போடுவோம், கருணக்கிழங்கு போடுவாங்க, உருளைக்கிழங்கு போடுவாங்க.
ம். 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 ம்.
அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணக்கூடாது. வெறுமனா புளியை கரைச்சி குழம்பு வைக்கணும். அதுதான் புளி குழம்பு.
ம்.
அந்த புளி குழம்பு பண்ணி அதில் ஊற்றிடணும்.
ஓகே. ம். ம்.
அதுலேயும் அந்த குழம்புலையும் புகை வரணும்.
ஓ! சுட சுட.
அதுக்கு ஆமாம், அதுக்கு அடுத்தது முளைக்கீரை பண்ணணும்.
ம். ம்.
எல்லாரும் இறந்தவங்களுக்கு மொத்த பேருக்கும் அகத்திக்கீரை அகத்திக்கீரைன்னு சொல்றாங்க இல்லைங்களா, முளைக்கீரை பண்ணணும்.
ம். ம். ம்.
அந்த முளைக்கீரையில நிறைய பேர் தேங்காய் திருவி போட்டு பண்ணுப்பா, இது தாளிச்சு அதெல்லாம் பண்ணக்கூடாது.
ம். ம்.
முளைக்கீரையை நல்லா வதக்கணும்.
ம்.
அதுலேருந்து எடுக்கும்போது அதுலேருந்து புகை வரணும். அப்போ முளைக்கீரையிலையும் புகை வரணும், புளிக்குழம்புலையும் புகை வரணும், அதுக்கப்புறம் வந்து இந்த புழுங்கல் அரிசிலையும் புகை வரணும்.
புளிக்குழம்புலயும். ம். சாதத்துலயும். ம்.
இந்த மூணு இதுவும் இதில் இப்படி புகைகள் இப்படி வைக்கும் பொழுது அந்த சாப்பாடோட ஆ இப்படி போகணும்.
புகை வந்து இத வருடி போணும். ஓகே.
அப்படி இந்த இந்த விளக்குல அப்படி படுற மாதிரி, அதனால தான் இங்கே ஏற்றாம இங்கே ஏற்ற சொல்றது.
ம்.
ஸோ பெருமாளோட திருப்பாத்துல அவங்க இருக்கிற மாதிரி இப்படி ஏற்றணும் தீபத்தை.
ஓகே, ஓகே. ம். ம். ம்.
இப்படி ஏற்றும் பொழுது இந்த புகைகள் இப்படி போகும். அப்படி போகும் பொழுது அவங்களுக்குரிய பித்ருக்கான துதி தினமும் நம்ம சைடில் படிச்சு உரு கொடுத்து தான் இந்த துதியை கொடுக்கணும்.
ம்.
இந்த பித்ரு துதி அப்படியே கொடுக்குறோம், பித்ருக்கான மந்திரம் கொடுக்குறோம்.
ஓகே. ம்.
இது வரைக்கும் யாருமே கொடுக்கறது இல்லை.
So first time Kali Mataji அம்மாவோட அனுகிரகத்தினாலையும் குரு பிரணவானந்த சரஸ்வதி சுவாமிகளோட ஆசீர்வாதத்தினாலையும் ரெடி பண்ணப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பொருள்.
ம்.
ஸோ இந்த பொருள் ரெகுலராக சிருஷ்டி ஒளியில கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்.
ஸோ ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட ராசி நட்சத்திரம் கொடுக்கும் பொழுது பூஜை பண்ணி அவங்களுக்கு இந்த துதியோட வித்து துதியோட அந்த மந்திரத்தோட தான் நம்ம கொடுக்குறோம்.
ம்.
இதுதான் அந்த துதி.
ஒவ்வொருத்தரும் இந்த துதியை வந்து படிக்கணும் இல்லையா?
ஆமா, இந்த துதியை வந்து படிக்கணும். இந்த ஒரு பேப்பர் ஒரு வாட்டி படிச்சா கூட போதும்.
இது எத்தனை முறை படிக்கணும்னு ஏதாவது இருக்கா? ஒரு தடவை படிச்சா.
அதாவது இதுல நான் உங்களுக்கு இது படிச்சு காட்டுறேன். நான் உங்களுக்கு இதுல ரஃபா படிக்கிறேன், ஏன்னா ஃபுல்லா படிச்சோம்னா இதுவா இருக்கும் இல்லைங்களா.
ம், ம்.
இதுல பாருங்க, பணிவான நமஸ்காரம். எனது பிறப்புக்கு காரணமான பித்ருக்களுக்கு தெய்வீக சரிய சக்தி நிறைய பெற்றுள்ள உம் அருளாசியை எமக்கு நல்வாழ்க்கையும் சந்தோஷத்தையும் தரவல்லால் போற்றப்படும் உம்மை பிரார்த்திக்கின்றேன்.
ம்.
அவங்களால தான் நம்ம வந்தோம். அதுக்கு அடுத்து பாருங்க, இதுல ஒரு முக்கியமான ஒரு இது சொல்றேன் பாருங்க.
ம்.
தீர்த்த யாத்திரை பூஜை புனஸ்காரங்கள் இந்த உடலால் அருளிய ஆஹ் குருவாக்கு குருவான பித்ருக்களுக்கு நமஸ்காரம். உம்மை துதிப்பது தர்ப்பணம் செய்ததுக்கு சமமாகும். நூறு அஸ்வமேத யாகம் செய்த பலனை எமக்கு தரும்.
அப்பா! ம்.
இப்போ நான் தர்ப்பணம் பண்ணல, ஆனா தர்ப்பணம் பண்ணதுக்கு சமமாவது இந்த விளக்கு ஏத்திட்டு அந்த நெய்வேத்தியம் வச்சுட்டு இதை படிக்கணும்.
ம், ம். ம். ம், ம்.
உன்னை துதிக்கிறது நூறு அஸ்வ ஒரு அஸ்வமேத யாகம் பண்ணாலே ஒரு ராஜ்யத்தை பிடிச்சிடலாம்.
ஆமா. நூறு அஷ் ஆமா. நூறு அஸ்வமேத யாகம்.
நூறு அஸ்வமேத. அப்போ ஒவ்வொரு இது எப்படி பண்ணலாம்னு கேட்டீங்கன்னாக்கா, எனக்கு பித்ரு சாபம் தோஷம் அதிகமா இருக்குன்றவங்க டெய்லி பண்ணலாம்.
ம், ம்.
இப்போ சொல்லுவாங்களே, இவங்களுக்கு வந்து எண்ணெய் போடக்கூடாது, உப்பு போடாம சமைங்க அப்படின்னு நம்ம வீட்டில் அவங்களுக்குன்னு கேர் எடுத்து பண்ணுவோம்.
ம். ஆமா, ஆமா.
இப்போ அவங்க உயிரோட இருந்திருந்தா அது மாதிரி பண்ணுவோம் இல்லையா?
நிச்சயமா. பண்ணியிருப்போம். கண்டிப்பா பண்ணுவோம்.
அதே மாதிரி தினமும் பண்ணி நம்ம சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
ஸோ இந்த இந்த துதியெல்லாம் படித்து ஒரு ஊதுபத்தி ஒரு சாம்பிராணி அதை ஆரத்தி காட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஆரத்தி குழுந்ததுக்கப்புறம் இந்த சாப்பாடை நல்லா பிசைஞ்சு அந்த முளைக்கீரை அதுக்கப்புறம் புளிக்குழம்பு இந்த இது நல்லா பிசைஞ்சு உருண்டையாக மாற்றி அதை வந்து தொன்னையில் வைக்கணும்.
ம். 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 ஓ!
இப்போ ஒரு லேடிஸ் எடுத்துகிட்டு போய் வைக்க போகிறாங்க அப்படின்னம்னா வெள்ளை எள்ளு தூவணும்.
ம், ம்.
ஜென்ஸ் எடுத்துகிட்டு போய் வைக்க போகிறாங்கன்னா கருப்பு எள்ளு தூவணும்.
ம்.
இப்போ இல்லைங்க எனக்கு அம்மா இருக்காங்க அப்பா இருக்காங்கன்னா பிரச்சனையே கிடையாது.
ம். ம்.
நம்ம தலைமுறையெல்லாம் ஏற்கனவே சித்தியா இருப்பாங்க இல்லையா?
யார் இருந்திருப்பாங்க. ஆமா.
இப்போ எனக்கு வந்து நான் பிறக்கும் பொழுது என் பெரியப்பா வந்து என் மேல ரொம்ப பாசமா இருக்கார். அவர் இப்போ இல்லைன்னா அப்போ நான் இதை வைக்கும் போது என் பெரியப்பாவுக்கு போகும்.
ம். ம். ம்.
எனக்கு அப்பா இருக்காரு அம்மா இருக்காங்கன்னா என் பெரியப்பா எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார்.
ம். ம். அவர வேண்டிக்கிட்டு, அவர நெனச்சு நம்ம வைக்கலாம்.
ஆ வைக்கலாம் வைக்கலாம்.
ம், ம்.
இப்படி பண்ண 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 என்ன ஆகும்னா இந்த புண்ணியா சக்தி என்ன பண்ணும்னா ஆத்மாவை சாதாரண ஆத்மாவில தெய்வீக நிறைய சக்தி நிறைய ஆத்மாவை மாற்றும்.
மாத்திடும்.
இப்போ ஒரு ஒரு சித்தர் ஒரு சித்தி ஆகிறாங்க, அவங்களுக்கு ஒரு சமாதி நிலை அடைக்க வைக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
ஒரு பூமிக்கு அடியில வச்சுட்டு அவங்களுக்கு மேல ஒரு லிங்கம் வச்சு அபிஷேகம் பூஜை பண்ண.
ம்.
ஆனா நம்ம பித்ருக்கள் சித்தி ஆகும் பொழுது நம்ம போட்டோ மட்டும் தான் வைக்கிறோம்.
ஆமா, ஆமா.
அவங்களுக்கு நம்ம தீபம் ஏத்துறோம், ஊதுபத்தி வைக்கிறோம், கற்பூர ஆத்தியை நான் காட்டக்கூடாதுன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
ஆனா இதுல வந்து நீங்க எப்ப கூப்பிட்டாலும் அவங்க வருவாங்க.
ம், ம். ம்.
அதுக்கு தான் எந்திரம். அந்த நாற்பத்தி ஒரு தலைமுறை வந்து நிற்கும்.
ம்.
அப்ப அந்த வரும்பொழுது அவங்களுக்கான உணவை நம்ம கொடுக்கணும்.
ம், ம்.
இதுலயும் மந்திரம் எழுதிருக்கோம் பாருங்க.
மந்திரம் இருக்கு, இருக்கு.
இதுல பாத்தீங்கன்னா சாந்தின்னு முடிச்சிருப்பாங்க பாருங்க.
ஆமா, ஆமா.
பித்ருவோட அந்த ஆன்மா சாந்திக்கு தான் இதை பண்றது. இந்த ஆத்மா சாந்தியை பண்றதுக்கு புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டுமே, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், எத்தனையோ பொருட்கள் SRISHTI OLIயில கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். புண்ணியா சக்தியும் குலதெய்வத்தோட அனுகிரகமும் பித்ரு ஆசீர்வாதமும் பெற்றவங்களால இந்த பொருட்களை நிச்சயமா வாங்க முடியும். இந்த பொருள் நித்தபடி இந்த SRISHTI OLIயில முதல் முதல் இன்ட்ரடியூஸ் பண்ணி நித்தபடி கொடுக்க போறோம். ஸோ தட்சணை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பொருளுக்கு மூவாயிரத்தி எழுநூறு ரூபாய் வருது.
ம்.
ஸோ கொரியர் சார்ஜ் சில இடத்துக்கு தேவைப்படும், அதையும் நான் சொல்லிடுறேன்.
ம்.
மூவாயிரத்தி எழுநூறு ரூபாய் எப்படின்னா சூரியனோட ஆதிக்கம் முப்பத்தி ஏழு ஒன்று வரும்.
ம். ம்.
சூரியனோட ஆதிக்கத்துல தான் பண்ணியிருக்கிறோம். முழுக்க முழுக்க பூஜை பண்ணி நம்ம வச்சு கொடுக்கறது.
ம். ஆனா நாப்பத்தோரு தலைமுறை அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுதே மெய் சிலிர்க்குது.
ஸோ அதுக்கான துதிகளும் கொடுத்தோம்.
ஏன்னா இவ்வளவு ஒரு அற்புதமான விஷயத்தை இது வரைக்கும் இது வரைக்குமே தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல எங்கேயுமே யாருமே பண்ணதில்ல. பித்ருக்களுக்கான எந்திரம். இறைவனுக்கு நம்ம எந்திரம் பார்த்திருக்கோம்.
ஆமா
இறைவனுக்கு நிறைய எந்திரங்கள் நம்ம கடை வியாபார ஸ்தலங்களுக்கெல்லாம் கூட எந்திரம் பண்ணியிருப்பாங்க. ஆனா முன்னோர்களுக்கு, மூதாதையர்களுக்கு, பித்ருக்களுக்கு இது வரைக்கும் யாருமே எந்திரம் பண்ணதில்லை. முதல் முதல்ல SRISHTI OLIயில இந்த எந்திரத்தை அறிமுகப்படுத்தியிருக்கோம். நிச்சயமா இதை எல்லாருமே வாங்கி பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இப்போ தை அமாவாசை வேற வருது.
ஆமாக்கா, அதே மாதிரி இன்னொரு ஆப்ஷனும் கொடுக்கலாம். இப்ப தினமும் என்னால பண்ண முடியாது அப்படின்றவங்க மாசத்துல ரெண்டு ஏகாதசி, வளர்பிற ஏகாதசி, தேய்பிற ஏகாதசி, ரெண்டு ஏகாதசி ஒரு அமாவாசை.
ம், ம்.
அப்போ ஒரு மாசத்துக்கு மூணு நாள், பன்னெண்டு இன்ட்டு மூணு, ஒரு வருஷத்துக்கு மூணு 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 பிரிச்சோம்னா பன்னெண்டு இன்ட்டு மூணு நாள், அந்த மாதிரி பண்ணலாம்.
ம், ம். மூன்றரை நாள். ம். ம், ம். பண்ணிக்கலாம்.
இல்லை என்னால் ஏகாதசி பண்ண மாதிரி அமாவாசைக்காவது இது பண்ணலாம்.
பண்ணிடணும்.
ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டு இந்த விளக்கை வந்துட்டு விளக்கு ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் தொடச்சிடணும்.
ம்.
க்ளீனாக தொடச்சி ஓரமாக எடுத்து வச்சிடணும்.
ம்.
இந்த விளக்கு இந்த ஆவுடையோட இருக்கிற இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இதுல வந்து இந்த துதி படிச்சு பூ மட்டும் போட்டு வேண்டிக்கணும். அப்போ ஊதுபத்தி காட்டலாம், கற்பூர ஆரத்தி காட்டக்கூடாது.
ம். ம், ம்.
அமாவாசை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இறந்த திதி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகாதசிக்கு மட்டும்தான் கற்பூர ஆரத்தி காட்டணும்.
ம். ஏகாதசி. ம்.
மற்ற நாட்கள்ல காட்டக்கூடாது. மற்ற நாட்கள் துதிகள் படிக்கலாம், விளக்கேற்றலாம்.
ம், ம். ம்.
விளக்கேற்ற வேண்டாம்னா இது பண்ணிக்கலாம்.
ஓகே, ஓகே, புரியுது. ரொம்ப அருமையான ஒரு ப்ராடக்ட்னே சொல்லக்கூடாது இதை. ஏன்னா அவ்வளோ ஒரு உன்னதமான விஷயம். இன்னைக்கு SRISHTI OLI வாயிலாக உங்க எல்லாருக்கும் ஒரு வரப்பிரசாதமா வருது அப்படின்னு தான் சொல்லணும். இதை ரொம்ப அருமையா குரு கிட்ட கேட்டு மக்களுக்காக கொண்டு வந்ததற்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
அப்படிலாம் சொல்ல முடியாதுக்கா. எதனாலனா இந்த கலியுகத்துல கஷ்டம் மட்டுமே வாழ்க்கையா இருக்கு. எதை தின்னா பித்தம் தெரியும்னு அவங்கவுங்க சுத்திட்டு இருக்காங்க.
உண்மை, உண்மை.
ஸோ ஒரு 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 ஆன்மீக ஸ்தாபனமாது ஒருத்தவங்களுக்கு வந்து வழிகாட்டுதலா இருக்கட்டுமே. ஏன்னா கொடுக்கக்கூடிய மக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு ரூபாய் தட்சணையும் நம்ம கோவில் திருப்பணிக்கும் அன்னதானத்துக்கும் வஸ்திர தானங்கள் பண்ணிக்கிட்டு இப்படிதான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல கொடுக்கக்கூடிய பணம் அப்படின்றது தெய்வத்துக்கிட்ட போகக்கூடிய பணம். இந்த இடத்துல கொடுக்கக்கூடிய பணம்ன்றது குருமார்களுக்கு போகக்கூடிய பணம். ஸோ பித்ருவோட ஆசீர்வாதத்தை பெறத்துக்கு நிறைய பேருக்கு, ஏன்னா நம்ம ஃபேஸ் ரீடிங்ல பார்க்கும்போது எக்கச்சக்க பேருக்கு அது ஒரு இது வருது. ஸோ இங்க போய் பண்ணுங்க அங்க போய் பண்ணாலும் அது தீர மாட்டேங்குது.
உண்மை, உண்மை.
ஸோ ஒருத்தர்கிட்ட காசு கொடுத்து நீங்க இந்த பூஜை பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது ஆத்மார்த்தமா அந்த பூஜை பண்ணுவாரா தெரியாது.
ம். ம், ம்.
ஏன்னா பல கஸ்டமர் வரணும். அவரை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் தானே. இப்போ ஒரு அமாவாசையில போயிட்டு சாமி தர்ப்பணம் கொண்டா எவ்வளோ நேரம் எவ்வளோ பேர் தான் கொடுப்பீங்க, எல்லாம் தர்ப்பம் பொது இதுலேயே போட்டுடலாம் தர்பியாமின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிடுவாரு.
ம்.
அடுத்து அந்த அந்த நூறுரூபா தான் அவருக்கு தேவை. ஆனா நீங்க உங்களுக்காக உங்க வீட்டுல வாழ்ந்து இறந்தவங்களுக்காக நீங்க வேண்டும் பொழுது அந்த ஆசீர்வாதம் மட்டும் பரிபூர்ணமா கிடைக்கும். இப்போ நான் போய் என் அம்மா கிட்ட கேட்கறதுக்கும் நான் இன்னொருத்தவங்களை போய் எங்க அம்மா கிட்ட பாலாஜி இது கேட்க சொன்னா அப்படின்னு கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம். வித்தியாசம் இருக்கு. உண்மை.
ஏன் அவன் வந்து கேட்க மாட்டானா, ஏன் நீ தான் வந்து கேட்கணுமா அப்படின்னு.
ம். ம்.
ஸோ வழி இல்லாம இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் இப்போ போய் நம்ம கேட்டோம். இப்போ வழி இருக்கு.
ம்.
எந்திர பிரயோக நேரத்துல இறந்தவங்க மொத்த பேரும் இங்கே தான் இருப்பாங்க.
ம்.
அப்போ அதுல கேட்கும்போது நிச்சயமா கிடைக்கும். தெற்கு முகமா மட்டும்தான் ஏத்தணும்.
ஏத்தணும். அத முதல்ல ஆணித்தனமா ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரெல்லாம் இந்த தீபம் வாங்குறீங்களோ, உங்க பித்ருக்களுக்கு சாந்தி பண்றதுக்கு, உங்களுடைய பித்ரு தோஷத்தை நீக்கிறதுக்கு யாரெல்லாம் வாங்குறீங்களோ தெற்கு முகமா தான் ஏத்தணும். நீங்க வாங்கும் போதே இங்க வந்து தெளிவா அதை சொல்லுவாங்க. இந்த பித்ரு ஸ்துதியும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதையும் நீங்க ஒரு ஜெராக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். எழுதி எடுத்துட்டு போயிட்டு நீங்க ஒரு பிரிண்ட் அவுட் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க.
இல்லை நம்மளே பிரிண்ட் அவுட்டே கையில கொடுத்துருவோங்க.
பிரிண்ட் அவுட்டே
வாட்ஸ்அப்ல என்ன வாட்ஸ்அப்லேயே அனுப்புறோம். பொருள் வாங்கினாங்கன்னா வாட்ஸ்அப்ல பிரிண்ட் அவுட் அது இந்த துதியை வந்து பிரிண்ட் அவுட் அனுப்பிச்சு விட்றோம்.
பிரிண்ட் அவுட்டா அனுப்பிச்சிடுறீங்க.
அதே மாதிரி நேரில் வாங்க பிரிண்ட் அவுட் ஹார்ட் காப்பியும் கையில கொடுத்துரும்.
இப்ப நீங்க இதை சொல்லும் பொழுது நிறைய பித்ரு சாபம் இல்ல பித்ரு தோஷம் இருக்கு அப்படின்னா நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லிட்டு வந்தீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பர்டிகுலரா என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும், அந்த அறிகுறிகள் இருக்கிறவங்க எனக்கு பித்ரு சாபமோ இல்ல தோஷமோ இருக்கு அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா இதை பயன்படுத்தலாமா?
ஜென்ரலாக நம்ம ஜாதக கட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட கட்டம் வரும்பொழுது அது பித்ரு சாப தோஷத்தை குறிக்கும்க்கா. ஒன்று, இந்த சர்பம் ரிலேட்டட் ப்ராப்ளம் இருந்தாலே பித்ரு சாப தோஷம் தான், அது கன்ஃபார்மாக. அது அது சண்டைக்காரன் காலில் வேணுமா சாட்சிக்காரன் வேணுமா சண்டைக்காரன் காலில் வேணும். ஸோ சண்டைக்காரன் நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு என்ன நம்பணும், எனக்கு சப்போர்ட்டாக இருந்தால் தான் மற்றவங்க எனக்கு நம்ம இது பண்ணுவாங்க.
ஆமா, ஆமா, உண்மை.
இப்போ என் இன்னாரோட புள்ளப்பா வந்திருக்கான் அவனை பார்க்கணுன்னுவாங்க. எனக்கு அவனுக்கு சம்மந்தமே இல்லைன்னு போயிட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ம், ம்.
அப்போ இறந்தவங்களோட ஆசீர்வாதம், இறந்தவங்களோட இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா திருமண தடை தள்ளி போகும். கல்யாணம் வந்து ரொம்ப நாள் ஆகும் நடக்கிறதுக்கு.
ம், ம்.
சுப நிகழ்ச்சி அந்த வீட்டில் நடக்காது.
ம்.
வீடு கட்டணும்னு ஆசைப்பட வீடு தடங்களாகி நிற்கும், வேலை கிடைக்காது, வறுமை பிடியில போவாங்க, அன்னத்துக்கு கஷ்டப்படுவாங்க, பெட்ட பேர்கள் வந்து விழும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் கிடைக்காது. ஸோ என்னதான் பூஜை புனஸ்காரம் பண்ணாலும் அந்த வீட்டில் ஒரு நிம்மதின்றது இல்லாமல் விட.
இருக்காது.
வாஸ்து கரெக்டாக இருக்கு, நான் எல்லா சாமியும் கும்பிட்றேன், எல்லா தெய்வத்துக்கும். இப்போ பித்ருனா எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா வாழ்ந்து இறந்த பெரிய நபர்களை மட்டும்தான் வச்சிருக்காங்க, அவங்கள தான் ஃபோட்டோ வச்சிருக்காங்க. ஒரு குழந்தை அபார்ட் ஆகுது இல்லையா, அந்த அபார்ட் ஆகிற அந்த பிண்டத்துக்கு கூட உயிர் இருக்கு.
ம், ம். ம், ம். உயிர் இருக்கு.
ஸோ அதோட ஆயுள் காலம் எழுபதுன்னு பகவான் எழுதியிருந்தார்னா அந்த எழுபது வயசு வரைக்கும் அது வளரும். எடுத்துக்காட்டுக்கு என்னை ஈண்டெடுக்கும் போது என்னோட அம்மா இதுக்கு எனக்கு முன்னாடி ஒரு குழந்தை அபார்ட் ஆயிடுது, நான் அதுக்கப்புறம் நான் பிறந்திருக்கேன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தை யதார்த்தமா அபார்ட் ஆயிடுது அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம், ம்.
அதுக்கு எழுபது வயசு வரையும் ஆயுள் கிளம்புனா அது என் கூட இன்னும் எழுபது வயசு வரையும் வளரும்.
வளரும்.
அப்போ அந்த ஆன்மாக்கு உணவு கிடைக்காது. ஏன்னா நம்ம மறந்துடுவோம், நம்ம குழந்தைங்க மட்டும் தான் நம்ம பார்ப்போம்.
ம்.
அப்போ அதுக்கு இது பண்ணுவோம்.
ஆமா, ஆமா.
அப்போ என்ன ஆகும்னா அது கோவமும் ஆத்திரத்தையும் ஃபர்ஸ்ட்ரேஷன் நம்ம மேலே தான் காட்டும்.
ம்.
நீ நான் பிறந்திருந்தேன் நீ இப்படி தானே பார்த்துருப்ப, இப்போ உன் பசங்களை மட்டும் பார்க்குறேன்னு சொல்லி பிரச்சனை மேலே பிரச்சனை மேலே பிரச்சனை மேலே கொடுக்கும்.
பார்த்திருப்ப.
எங்கே போனாலும் பித்ரு சாபம் பித்ரு தோஷம் பித்ரு சாபம் பித்ரு, நம்ம நம்ம எல்லாமே பண்ணிட்டோமே, நம்ம எல்லாத்தையும் பண்ணிட்டோம், நம்ம அப்படிதான் நினைப்போம்.
ஆனா நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது இல்லையா? ஆ, எது ஏ- ஏன் வந்து தீரல?
அந்த ரீசனுக்கு தான் நாற்பத்தி ஒரு தலைமுறைக்கு கொண்டு வந்துட்டேன்.
Okay,
குரு கிட்ட கேட்டு நான் அறுபத்தி நாலு தலைமுறைக்கு கேட்டேன். அறுபத்தி நாலு தலைமுறைக்கு பண்ணா ஏழு விளக்கு பெருசாகுது, காஸ்ட்டும் ஹை ஆகுது. ஏன்னா அதுக்கேற்ற பூஜை பண்ணணும். அவ்வளோ பெரிய விளக்கெல்லாம் வச்சு எல்லாரும் பூஜை பண்ணணும். ஒரு காம்பேக்டா ஏற்கனவே நம்ம வந்து இந்த சிவனோட இது வேணும்ன்றது அப்போ சிவனும் கையிலாலையும் பெருமாள் கையிலையும் ஒரே நேரத்துல போகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தன்மையில தான் இந்த விளக்கு பண்ணியிருக்கோம்.
ரொம்ப பெரிய விஷயம். நல்ல ஒரு தீபத்தை வந்து நீங்க கொடுத்துருக்கீங்க.
ஏன்னா இது வரைக்கும் யாருமே பண்ணது கிடையாது. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், குருவோட ஆசீர்வாதத்தோட பண்ண இந்த தீபம் பித்ருவோட ஆசீர்வாதத்தை கண்டிப்பா பெற்றுத்தரும்.
ஓகே, ரொம்ப அருமையான விஷயம். எல்லாருமே இதை பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ஒரு அற்புதமான தகவல் கொடுத்திருக்கீங்க.
நன்றி.
நன்றி. Sai Balaji அவர்கள் வந்து ரொம்ப அழகா தெளிவா சொன்னாங்க. பித்ரு சாபம் பித்ரு தோஷம் நீக்கிறதுக்கு வந்து எப்படி இந்த தீபத்தை ஏத்தணும், இதுல என்ன மாதிரியான எந்திரங்கள்லாம் வச்சிருக்காங்க, இந்த தீபத்தை ஏத்துறதால நமக்கு என்ன பலாபலன் கிடைக்கும் அப்படின்னு முழு விவரங்களையும் சொன்னதை நீங்க பார்த்திருப்பீங்க. ரொம்ப ஒரு அருமையான பதிவா இது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி வேற ஒரு நிகழ்ச்சியில Sai Balaji அவர்களோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒலி, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.